சித்தர்கள் பாடலில் முக்கியமானது திருமந்திரம்.
சரி
இறைவனை அடைய அது 3000 பாடல்களுமே சொல்லியிருக்காரு திருமூலர்.
சரி
ஒவ்வொரு பாடல்களுமே இறைவனை அடையிறதுக்கான வழி சொல்லியிருக்காங்க.
சரி.
ஆனால் இன்னும் மக்களுக்கு வந்து அது போய் ரீச் ஆகலையே. உங்களை மாதிரி சில
மக்களுக்கு ரீச் ஆகாது. ஏன்னா மக்கள் துன்பப்பட தயாராக இல்லை. ஞானத்தை அடையணும்னா பல துன்பங்கள் அடையணும். இப்போது பூமிக்குள்ளே நகை தங்கம் கிடைக்கிது. இந்த தங்கம் தங்கம்னு தெரிஞ்சு போச்சு, எடுத்து மனுஷன் உடலுக்குள்ளே போட்டுக்க முடியுமா?
முடியாது.
போட்டுக்க முடியாது. அப்போது அந்த தங்கத்தை ஆபரணமாக செய்யணும்னா 6 தடவை புடம் போடணும். அப்போ தான் அது அப்பழுக்கற்ற தங்கமாக மாறும். அதுக்கப்புறம் தான் அந்த ஆபரணம் செய்ய முடியும். இந்த சாதாரண உடலில் போடக்கூடிய தங்கத்துக்கு 6 முறை புடம் போடுறான்னா இறைவனோட கலக்கக்கூடியவனுக்கு உனக்கு எவ்வளோ துன்பத்தை கொடுத்து புடம் போடணும். அந்த துன்பத்தை தாங்கக்கூடிய அளவுக்கு மனிதர்களுக்கு இன்னைக்கு ஆற்றல் இல்லை. அதனால் இறைவன் அடைய அவங்க விரும்புறதில்லை. ஏதோ கோயில் குளம் பக்தின்னு போயின்னுக்குறாங்க. இதுக்கு தான் சொன்னார் சிவாய்க்கரு சொல்லியிருக்கிறார், நட்டக்கல்லை சுற்றியே 4 புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து முணுமுணுக்கு மந்திரம் ஏதடா, நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உள் இருக்க இல்லைன்னா. நட்டக்கல் பேசுமாடா, கடவுள் உனக்குள்ளவே இருக்கிறானே, அதுக்கிட்ட நீ பேச தெரிஞ்சுக்க கூடாதா அப்படின்னு சொல்லிக்கிறோம். சுட்ட சட்டி கறி சுவை அறியுமோன்னாரு. எவ்வளோ ரகசியமாக சொல்லியிருக்கிறார் பார். கொசவை சூளை போட்டு வேக வச்ச சட்டியில் தண்ணியை ஊற்றுனீன்னா அந்த தண்ணி அப்படியே இருக்கும். வேக வைக்காத பச்சை சட்டியில் தண்ணியை ஊற்றினா சட்டியும் ஒடிஞ்சிடும், தண்ணியும் இருக்காது. அப்போது சுடாத சட்டி தான் கறி சுவையை அறியும், சுட்ட சட்டி கறி சுவையை அறியாது. அதே மாதிரி ஒரு கல் மலையோடு இருக்கும்போது அதுக்கு உயிர் உண்டு, வளர்ச்சி உண்டு, எல்லாம் உண்டு. அதிலேருந்து உடச்சி எடுத்துட்டீங்கன்னா அதுக்கு வளர்ச்சியும் போச்சு, உயிரும் போச்சு. அது பேசாதப்பா, உனக்குள்ளே இருக்கிற பொருள்கிட்ட நீ பேச பழகிக்கோ அப்படின்றது தான் அந்த பாட்டினுடைய பொருள். அதே மாதிரி திருமந்திரத்தை பற்றி கேட்டேன். திருமந்திரத்தில் இதே திருமூலர் சொல்கிறார், இறைவனை அடையணுன்னா நீ என்ன செய்யணுன்றார்.
ஏற்றி இறக்கி இருகாலும் பூரித்து காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளிக்கு கூற்றை உதைக்கும் குறியதுவாமே அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது இந்த பிராண காற்றை நல்லா ஏற்றி இறக்கி அதை ரெண்டாக இருக்கிறத ஒன்றாக்கிட்டீங்கன்னா யமன்ற பயமே உனக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. இதை எத்தனை பேரால் செய்ய முடியும்? 10 நிமிஷம் உட்காந்து பாடம் பண்ணனாவே பண்ண முடியலையே, நாள் கணக்கில் செய்ய முடியுமா? இமை பொழுதும் அதை விட்டு நீங்கான்றாரு. இமை என்னன்னா கண்ணு சிமிட்டுருமே, அவ்வளோ நேரம் கூட அதுலேருந்து நீங்க கூடாதான். ஆனால் நம்ம ஒரு 5 நிமிஷம் உட்கார்றதே கஷ்டப்படுறோமே, அப்புறம் இறைவனை நம்ம எப்படி அடைய முடியும்? ஓயாமல் அந்த நினைவிலே இருக்கணும். இதுக்கு தான் சொல்கிறார், கடவுள் எங்கே இருக்கிறாரு அப்படின்னா நீ தேட வேண்டிய அவசியமே இருக்கிற இல்லை, உன் கூடவே உன் பக்கத்திலே இறைவன் இருக்கிறாரு, ஆனால் உன்னால் தெரிஞ்சுக்க முடியல அப்படின்னு பட்டினத்தார் சொல்கிறார். 8 திக்கும் 16 கோணமும் எங்கும் ஒன்றாய் முட்டி ததும்பி முளைத்தோங்கும் சோதியை மூடரெல்லாம் கட்டி உருட்டி தம் அக்கத்தில் வைத்தார் கருத்தில் வையார்னார். பட்ட பகலை இரவென்று கூறிடும் பாதகரேனார். அப்போ இறைவன் நம்ம கூட்டவே தான் இருக்கிறான், ஆனால் நம்ம கண்ணுக்கு தெரியல. ஏன் தெரியல? மாயை நம்ம கண்ணை மறைச்சிருக்குது, அதனால் இறைவன் நமக்கு தெரியல. அப்போ இந்த மாயை நமக்கு நீங்கினாதான் இறைவன் தெரிவான். இப்போ இந்த மாயை நீங்கணும், கடவுளை எப்படி கும்பிடணும் அப்படின்னா அழுகணி சித்தர் ரொம்ப அழகாக சொல்கிறார். நீ கூட்டத்தோடு கூடி கும்மாலாட்சி சாமி கும்பிடுறது தெய்வ வழிபாடு இல்லைப்பா, அது உன் மன சந்தோஷத்துக்காக செய்யப்படுறது. ஆனால் உண்மையான தெய்வ வழிபாடுன்றது தனித்து நின்று செய்கிறது, அதுதான் உண்மையான தெய்வ வழிபாடு அப்படின்ட்டு அதுக்காக சொல்கிறார் அந்த பாட்டை. முத்து முகமடியோ முச்சந்தி வீதியிலே 10ஆம் இதர்வரப்பி பஞ்சனையின் மேல் நிறுத்தி அத்தை அடக்கு நிலை யாருமில்லா வேலையிலே குத்து விளக்கேற்றி என் கண்ணம்மா கோலமிட்டு பாரேனே அப்படின்னுவார். அப்போ தெய்வ வழிபாடுன்றது தனிமையில் மூச்சை அடக்கி புருவ மையத்தில் பார்த்தீங்கன்னா தெய்வத்தினுடைய பேரொளி தெரியும்டா அப்படின்னு சொல்கிறாரு. எத்தனை பேரால் முடியும் இது? ஏன்? இக வாழ்க்கை, வேகமான வாழ்க்கை, அவசர உலகம், காசு சம்பாரிச்சே ஆகணும். இதனால் கடவுளை அவங்க நம்ம சொல்கிறபடி அவங்களால அடைய முடியல, அதனால் இதுக்கு யாரும் வர முடியல. எதுவாக அவங்க மன நிறைவுக்கு கோயில் குளம் இந்த கோயில் அந்த கோயிலுன்னு போனாங்கன்னா அதுவே மன நிறைவு, அதுவே போதும்னு போயின்னு இருக்கிறாங்க.